வணக்கம் மக்களே, welcome to my channel Kural Chronicles. இன்னைக்கு நாம பேச போற டாபிக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கானது, அதே சமயம் நம்ம வாழ்க்கையை செதுக்குறதுக்கு ரொம்பவே முக்கியமானதும் கூட. உண்மையில இந்த உலகத்துல நாம ஒவ்வொரு நிமிஷமும் செய்கிற சின்ன சின்ன செயல்களுக்கும் ஒரு பெரிய விளைவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம கடைசி மூச்சு நின்னதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? இந்த கேள்விக்கான ஆழமான பதிலை தான் நம்முடைய புராணங்கள்ல ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் விஷ்ணு பகவானுக்கும் அவருடைய வாகனமான கருடனுக்கும் இடையே நடந்த உரையாடலான கருட புராணம் நமக்கு எச்சரிக்கை மணியா அமைஞ்சிருக்கு. இது ஒரு பயமுறுத்தும் கதை இல்ல, இது நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கைக்கு ஒரு டைரக்ஷன் மேப்னு சொல்லலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நல்லது செஞ்சா மட்டும் போதுமா? இல்ல ஒருத்தருக்கு தெரியாம நாம செய்யற தவறுகளுக்கு கணக்கு ஏதேனும் இருக்கா? கருட புராணம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க உங்க வாழ்க்கையில செய்யற ஒவ்வொரு கர்மாவுக்கும், அதாவது வினைக்கும் ஒரு ஃபைல் ஓபன் ஆகுதான். இத கணக்குல எழுதுறது யாருன்னா யமலோகத்துல இருக்கிற யமதூதர்கள். உயிர் உடலை விட்டு பிரிஞ்சதும் அது ஒரு நீண்ட பயணத்துக்கு போகுது. அங்க யம தர்மராஜர் முன்னாடி நம்ம வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் மாதிரி வைக்கப்படுது. தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்க வினைகளுக்கான கூலி என்னங்கிறத யம தர்மராஜர் முடிவு செய்யறாரு. சரி, அப்படின்னா அதுல என்னென்ன தண்டனைகள் இருக்கு? இதுல ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய 5 தண்டனைகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல் தண்டனை, பொய் மற்றும் நம்பிக்கை துரோகம். பொய் சொல்றது, அடுத்தவங்களை ஏமாத்தி அவங்க சொத்தை அபகரிக்கிறது, பொய் சாட்சி சொல்றது, இது போன்ற நம்பிக்கை துரோகம் செய்யறவங்களுக்கு காத்திருக்கிறது தான் இந்த தண்டனை. அதுதான் அந்த கூபம்ங்கிற நரகம். அதாவது இருள் சூழ்ந்த ஒரு ஆழமான குழி. இங்க விஷஜந்துக்கள், தேள், பாம்புகள் இவையெல்லாம் சேர்ந்து அந்த உயிரை இடைவிடாம கடிச்சு துன்புறுத்துமா. நீங்க ஏமாற்றின ஒவ்வொருத்தருடைய கண்ணீருக்கும் இங்க நீங்களாகவே அனுபவிக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது தண்டனை, உயிர்களை வதைத்தல். சும்மா விளையாட்டுக்காகவோ இல்ல தேவையில்லாமலோ ஒரு உயிரை நீங்க வதைச்சிங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய விளைவு இருக்கு. அதாவது மிருகங்களையோ பறவைகளையோ தேவையில்லாம துன்புறுத்துறவர்கள் ரௌரவம்ங்கிற நரகத்துக்கு போறாங்களாம். அங்கே அவங்க எந்த உயிர்களை எல்லாம் காயப்படுத்தினாங்களோ அதே உருவங்களை இருக்கிற பயங்கரமான மிருகங்களுக்கு இவங்களே உணவாக போடுவாங்களாம். நீங்க யாருடைய வலியை பத்தி கவலைப்படவில்லையோ அந்த வலியை இங்க நீங்களே அனுபவிப்பீங்கன்னு சொல்றாங்க. மூன்றாவது தண்டனை, பெரியவர்களை அவமதித்தல். இது ரொம்பவே முக்கியமானது. நமக்கு வாழ்வளித்த, நமக்கு வழிகாட்டிய நம்முடைய பெற்றோரையோ பெரியவர்களையோ நீங்க அவமதிச்சீங்கன்னா, அவங்களுக்கு மரியாதை கொடுக்காம நடந்துகிட்டீங்கன்னா அதுக்கு காத்திருக்கிறது தான் கால சூத்திரம். இங்க அந்த ஆத்மாவுக்கு பசி தாகம் மட்டுமே நிரந்தரமா இருக்குமா. அவங்க எவ்வளவு தண்ணீர் குடிச்சாலும் சாப்பிட்டாலும் அது அவங்க பசிய போக்காதான். நீங்க அவங்களுக்கு மரியாதை கொடுக்காம பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் இங்க நீங்க பசியால வாடுவீங்கன்னு சொல்றாங்க.
நான்காவது தண்டனை, அன்னதானத்தை திருடுதல். அடுத்தவங்களுடைய உழைப்பை திருடுவது, முக்கியமா பசியில இருக்கிற ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டிய உணவை திருடுவது அல்லது அன்னதானம் பண்றதுல ஊழல் செய்யறது. இந்த மாதிரி கொடிய வினைகள் செய்யறவங்களுக்கு காத்திருப்பதுதான் கும்பி பாகம்னு சொல்றாங்க. அதாவது கொதிக்கிற எண்ணெயில இவங்கள வறுப்பாங்களாம். அடுத்தவங்களோட பசியை நீக்க தவறினவங்களுக்கு இங்கே அவங்களுக்கே பசி மருந்தாக மாறும். ஐந்தாவது தண்டனை, தர்மத்தை மீறுதல் அல்லது கடமையை மறத்தல். தர்மத்தை மீறி நடக்கிறது, இல்லைன்னா ஒரு கடமையை கொடுத்துட்டு அதை செய்யாம போறது, அல்லது வேஷம் போட்டுட்டு மக்களை ஏமாத்தி பிழைக்கிறது. இப்படிப்பட்டவங்களுக்கு காத்திருக்கிறது தான் அசிபத்திர வனம். அதாவது இங்க இருக்கிற காடு முழுவதும் இலைகளுக்கு பதிலா கத்தி மாதிரி கூர்மையான இலைகள் இருக்குமாம். இந்த ஆத்மாக்களை யமதூதர்கள் இங்க ஓட சொல்லி துன்புறுத்துவார்களாம். ஒவ்வொரு அடியும் அவங்க உடலை கீறி ரத்த வெள்ளத்துல அவங்க கிடப்பார்களாம். நீங்க உங்களோட தர்மத்தை விட்டு கொடுத்ததுக்கான விலை இதுன்னு சொல்றாங்க. இந்த 5 தண்டனைகளும் கருட புராணத்துல சொல்லப்படுற தண்டனைகளுக்குள் அடக்கம். சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கதைகள் எல்லாம் நம்ம பயமுறுத்துறதுக்காக மட்டும் சொல்லப்படல. இந்த தண்டனைகள் எல்லாமே நாம நம்முடைய வாழ்க்கையில எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்ற பாடங்கள் தான். ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ நாம பண்ற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்களுக்கு இரக்கம் காட்டுறதுதான் இந்த நரகங்கள்ல இருந்து தப்பிக்க ஒரே வழி. அதாவது நாம செய்யும் புண்ணியம் தான் நம்முடைய உண்மையான பாஸ்போர்ட். இந்த இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் தண்டனைகள் தெரியும்னா அதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ல உங்களை நான் சந்திக்கிறேன். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.